ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத பொருள் என்ன? ஒரு சின்ன கதை மூலமாக நான் சொல்கிறேன். கடைசி வரைக்கும் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஒருத்தர் இருந்தார். ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன். அவருடைய பொண்ணுங்க ரெண்டு பேரையுமே ஃபாரினில் அனுப்பி படிக்க வைக்கிறார். ரெண்டு பொண்ணுங்களும் படிப்பை முடிச்சுட்டு திரும்ப ஊருக்கு வர்றாங்க. வந்த பொண்ணுங்க அவரோட அப்பாவை பார்க்குறதுக்காக போகிறாங்க. அப்பா அப்போ தான் பிஸ்னஸ் மீட்டிங் முடிச்சுட்டு வர்றாரு. பொண்ணுங்களை பார்த்த உடனே அவருக்கு பயங்கர சந்தோஷம். பொண்ணுங்களுக்கும் அப்பா பார்த்த உடனே பயங்கர சந்தோஷம். இப்போ அப்பா ஒரு நிமிஷம் பொண்ணுங்களை குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்தவர் கூட்டு போய் உட்கார வைக்கிறார். ரெண்டு பொண்ணுங்களும் போய் உட்கார்றாங்க. அப்பா கேட்குறாரு, உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத ஒன்று என்னம்மா அப்படின்னு. ஒரு பொண்ணு சொல்லுது, வைரம் அப்படின்னு. வைரத்தை எங்கேருந்து எடுப்ப? பூமியில் ரொம்ப ஆழமான பகுதியில் தான்ப்பா வைரம் இருக்கும். ஏன் வைரம் பூமியில் ஆழமான பகுதியில் இருக்குது? என்னப்பா இப்படி கேட்குறீங்க? வெளியே எல்லா பக்கமும் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இருந்தால் எல்லோரும் வந்து அதை எடுத்துகிட்டு போயிட மாட்டாங்களா? அப்புறம் அதுக்கு என்ன மதிப்பு மரியாதையும் இருக்குது? அதனால தான் கடவுள் வந்து வைரத்தை பூமியோட மிக ஆழமான பகுதியில் வச்சுருக்காரு. அதனுடைய பாதுகாப்பு கருதி அந்த மாதிரி ஒரு மறை மறைத்து வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுது. சரி, வேற வேறனா தங்கம். தங்கத்தை எங்கேருந்துமா எடுப்ப? தங்கம் அதே மாதிரி தான், பூமிக்கு அடியில் ஒரு பாறைகளுக்கு நடுவில் மறைஞ்சதாக இருக்கும். அதை எடுக்கணும்னா பயங்கரமாக போராடி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு பொண்ணு சொல்லுது. சரிம்மா, இப்போ வைரமும் தங்கமும் உன் கைக்கு வந்தால் நீ என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? வீட்டில் கொண்டு போய் அதை பாதுகாப்பாக மறைச்சி வைப்பேன். ஒரு இடத்துல பெட்டிலேயோ சம்திங் இல்லை பேங்க் லாக்கர்லேயோ வச்சு பூட்டி வைப்பேன். பாதுகாப்பாக இருக்கும், நமக்கு சொந்தமானதாக இருக்கும். ரைட்டு, வேறு ஏதாவது ஒன்று இருந்தால் சொல்லு அப்படின்னு. வேறனா முத்துக்கள் அப்படின்னு. சரி, முத்து எங்கேருந்து கிடைக்கும்? முத்து எங்கேருந்து கிடைக்கும்? கடலுடைய ஆழமான பகுதியிலேருந்து தான் கிடைக்கும். எதுக்கு அது கடலோட ஆழமான பகுதியில் கடவுள் அதை கொண்டு போய் வச்சுருக்காரு? என்னப்பா கேட்குறீங்க? அதோட பாதுகாப்புக்காக தான். சரிம்மா, இப்போது விலை மதிக்க முடியாத பொருள்கள் எல்லாமே அதனுடைய பாதுகாப்பு கருதி மறைக்கப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னு. சரிப்பா, ஏன்பா இதெல்லாம் எங்ககிட்ட சொல்கிறீங்க? உலகத்திலேயே விலை மதிக்க முடியாதது நீ சொன்ன தங்கம், வைரம், முத்துக்கள் அதெல்லாம் கிடையாதுமா. ஒரு பொண்ணோடைய உடம்பு. பொண்ணுங்களுக்கு ஒன்றும் புரியலை, அப்படியே ஷாக் ஆகி அப்பாவை பார்க்குறாங்க.
உண்மைதாம்மா. தங்கத்தையும் வைரத்தையும் முத்துக்களையும் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நீ வெளியே எடுத்து வச்சுருந்தேன்னா அது எதுவுமே உனக்கு சொந்தம் கிடையாது. அதே மாதிரி தாம்மா நாகரிகங்கிற பேரில் அறகுற ஆடையை போட்டுக்கிட்டு சுற்றினா ஒரு பொண்ணுடைய உடம்பு அந்த பொண்ணுக்கு சொந்தமானதாக இருக்காது. இது எப்படின்னா, ஒரு நாய் முன்னாடி போயிட்டு எலும்பு துண்டை காட்டினா நாய் கடிச்சு குதற தான் செய்யும். அதே மாதிரி வெறி பிடிச்ச நாய்ங்க, அதாவது மனுஷ பயலுங்க, அவனுங்க கண்ணு முன்னாடி நம்ம உடம்ப காட்டிக்கிட்டு இருந்தால் என்ன பண்ணுவானுங்க? ஸோ நம்மளுடைய பாதுகாப்பை நாம் தான் பார்த்துக்கணும். தங்கத்தையும் வைரத்தையும் பாதுகாக்கணுங்கிற அறிவு இருக்கிற நமக்கு அதை விட மதிப்பு மிக்கதாக இருக்கக்கூடிய நம்ம உடம்பை பாதுகாக்கணுங்கிற அறிவும் கண்டிப்பாக வேணும். ஸோ அதை புரிஞ்சு நடந்துக்கோங்கம்மா. ஏன்னா பொண்ணுடைய உடம்பு அப்படிங்கிறது கடவுள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வரம். அழகுங்கிறது நான் கடவுள் கொடுத்த மிகப்பெரிய வரம். ஸோ அதை நாம தான் கடைசி வரைக்கும் பாதுகாப்பாக வச்சுக்கணும். புரிஞ்சு நடந்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்புகிறாருங்க. ஸோ ரொம்ப டீசெண்டான, வல்கர் இல்லாமல், அதட்டாமல், பொண்ணுங்களுடைய மனசு கோணாமல் அந்த பொண்ணுங்க பண்ண தவறை எடுத்து சொன்ன அவங்க அப்பா உண்மையிலேயே கிரேட் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா படித்தேன், படித்த ஸ்டோரி தான், சொந்தமான கதையெல்லாம் கிடையாது. பிடிச்சிருந்தது. ஸோ எல்லாருக்கும் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை எவ்வளோ நேரம் நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை பண்ணிட்டு போங்க. Thank you.